அஸ்ஸலாமு அலைக்கும் என் இனிய நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நாங்கள் சூப்பராக இருக்கோம், நீங்களும் நல்லா இருக்கணும். Welcome to my vlogs Tamil channel. இது சனிக்கிழமை எடுத்தது. வழக்கம் போல தான் காலையில் எந்திரிச்சு பிரேக்ஃபாஸ்ட் லஞ்ச் ரெண்டுமே செஞ்சாச்சு. நமக்குமே இருக்குது, ஹஸ்பண்டுக்குமே கொடுத்து அனுப்பியாச்சு. இப்போ லஞ்சு சாப்பிட வேண்டிய நேரம். இன்றைக்கி ஃபஸ்ட் டைம் நம்ம வீட்டில் இந்த காடை முட்டை இருக்குல்ல, அதில் தாங்க குழம்பு வச்சுருந்தேன். எப்போவுமே எங்கள் ஊரில் வெள்ளிக்கிழமை சந்தை போடுவாங்கல்ல, அப்போ இந்த காடை முட்டை விற்றுட்ருப்பாங்க. பட் நான் வாங்கினது கிடையாது. நேற்று ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லியிருந்தேன் வாங்கிட்டு வாங்க அப்படின்ட்டு, அவருமே வாங்கிட்டு வந்திருந்தார். ஸோ அதில் தான் வேக வச்சு முட்டை குழம்பு மாதிரி பண்ணியிருந்தேன். எனக்கு என்னமோ பார்த்திங்கன்னா அந்த கோழி முட்டைக்கும் இந்த காடை முட்டைக்கும் பெருசாக டிஃப்ரெண்ட் தெரியலங்க. என்ன சைஸ் வைஸ் பார்த்திங்கன்னா அது பெருசாக இருக்குது, இது சின்னதாக இருக்குது. மற்றபடி பார்த்திங்கன்னா டேஸ்ட்டில் எனக்கு எந்த டிஃப்ரெண்ட்டும் தெரியல. ஆனால் அதை விட இது ரொம்ப ஹெல்த்தியானது அப்படின்ட்டு சொல்கிறாங்க. நமக்குமே சாப்பிட்ணும் போல் இருந்தது. பார்க்கும்போதெல்லாம் வாங்கணும்னு தோணிகிட்டே இருந்தோம், தோணிகிட்டே இருக்கோம். ஸோ வாங்கியும் ஆச்சு, சாப்பிட்டும் பார்த்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு இருந்த பாத்திரத்தையெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அப்படியே கையோட சிங்க்கு கவுண்டர் டாப் எல்லாத்தையும் நீட்டாக தொடச்சி முடிச்சாச்சு. அடுத்து நம்ம வீட்டில் டெய்லியும் ஏதாச்சும் ஒன்று எடுத்து உருட்டிகிட்டு இருப்பேன்ல, அந்த வகையில் இன்றைக்கி எடுத்து உருட்டுறது பார்த்திங்கன்னா இந்த பேஸ்கெட் தான். ஃப்ரிட்ஜுக்கு கீழே இருக்கும்ல வெங்காய கூட, அதுதான் எடுத்து தொடச்சிட்ருக்கேன். சோப்பு போட்டுலாம் வாஷ் பண்ணலங்க, அப்படியே ஈர துணியை வச்சு தொடச்சிட்ருக்கேன். ஏன்னா நம்ம வீட்டில் இருக்க எந்த ஒரு பொருளையுமே ரொம்ப டஸ்ட்டுலாம் இருக்காது. ஏன்னா நம்ம டெய்லி பேசஸில் அப்படியே தொடச்சி பட்டி டிங்கரிங் பார்த்துட்ருக்கோம்ல. ஸோ எந்த ஒரு பொருளுமே பார்த்திங்கன்னா லைட்டாக தான் டஸ்ட்டாக இருக்கும். ஸோ அதை வந்து லைட்டாக தொடச்சி எடுத்தாலே போதும். அப்படியே பார்த்திங்கன்னா அதை தொடச்சிட்ருக்கேன் ஈர துணியை வச்சுக்கிட்டு. அதில் வந்து பூண்டு தோல் அப்புறமேட்டு வெங்காயத்தோல் இருந்தது, அதையெல்லாம் தட்டிட்டு இந்த இடுக்கில் மட்டும் கொஞ்சம் டஸ்ட்டு படிஞ்சிருந்தது. ஸோ அதையும் பார்த்திங்கன்னா தொடச்சி காய வச்சுட்டேன். அடுத்து அதுக்கு யூஸ் பண்ண இந்த துணி இருக்குல்ல, அதையுமே பார்த்திங்கன்னா கையோடு வாஷ் பண்ணி காய வச்சாச்சு. நம்ம சின்ன வேலை பண்ணுறோமோ இல்லை பெரிய வேலை பண்ணுறோமோ, ஆனால் அதுக்கு நம்ம யூஸ் பண்ணியிருப்போம்ல ஏதாச்சும் பொருட்கள், இல்லை அந்தந்த பொருட்களை எடுத்து வச்சுருப்போம்ல, அதெல்லாம் பார்த்திங்கன்னா கையோடு அந்தந்த இடத்துல வச்சிடணும், வாஷ் பண்ணி காய வச்சிடணும். இல்லை அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நம்ம விட்டோம், ஒரு அரை மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு நான் அப்புறம் பார்க்குறேன் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அந்த ஒரு அரை மணி நேரத்தில் தான் யாராவது வருவாங்க. அப்படி இல்லைன்னா நம்ம ஹஸ்பண்டே பார்த்திங்கன்னா என்ன இப்படி வீடு கிடக்குது, இன்னும் பெருக்கலையா அப்படின்ட்டு கேட்பாங்க. நம்ம பெரிய வேலை பண்ணியிருப்போம், அது கண்ணுக்கு தெரியாது. பட் குட்டி குட்டியாக ஏதாச்சும் செதறி கிடக்கும், குட்டி குட்டியாக வீடை பெருக்காமல் வச்சுருப்போம், அதுதான் பெருசாக தெரியும், பெருசாக பேசுவாங்க. ஸோ நம்ம எதை பண்ணாலும் தெரியும், எதை பண்ணாலும் பார்த்திங்கன்னா தடையும் இல்லாமல் க்ளீனாக முடித்து வச்சிடணும். இது எந்த வேலை செய்யும் போது மட்டும் இல்லைங்க, நம்ம ஏதாச்சும் ஒரு முடிவு எடுக்கிறோம் அப்படின்னாலுமே பார்த்திங்கன்னா அப்போவே பார்த்திங்கன்னா அதையெல்லாம் ஒழுங்காக கிளியர் பண்ணி முடிச்சிடணும். எந்த வேலை செய்யும் போதும் அதை கிளியராக முடிச்சிடணும். அதே மாதிரி நம்ம ஒரு முடிவு எடுத்து ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறோம் அப்படின்னா அதையும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிசுறும் இல்லாமல் எந்த ஒரு பேலன்ஸும் இல்லாமல் அதை வந்து கிளியராக முடித்து விட்டுட்டு தான் அடுத்த வேலையே பார்க்கணும். அடுத்த விஷயத்துக்கே நம்ம கடந்து போகணும். இது வந்து ஒரு முக்கியமான முடிவு. நம்ம ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ண போகிறோம், இல்லை ஒரு கடனை அடைக்க போகிறோம் அப்படின்னும் போதே பார்த்திங்கன்னா அப்படி தாங்க. எதையுமே நம்ம பேலன்ஸ் வைக்கக்கூடாது, எதுலேயுமே நம்ம பிசுறு தட்டவே கூடாது. நீட் அண்ட் கிளியராக முடிச்சிட்டா தான் அது நம்மளுக்கு சொச்சம் இல்லாமல் இருக்கும். இல்லைன்னா நம்ம அந்த வேலையை பார்த்தாலும் ஐயோ இன்னும் கொஞ்சம் இருக்கே, இன்னும் கொஞ்சம் இருக்கே அப்படின்ட்டு நம்ம மைண்டில் நம்ம மனசில் அதே போட்டு மு அரிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு வேலை செய்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு முடிவு எடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஒரு பிரச்சனையை சால்வ் பண்ணுறதா இருந்தாலும் சரி, ஒரு கடனை அடைக்கிறதா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே பார்த்திங்கன்னா அச்சு பிசகாமல் பிசுறு எதுவும் இல்லாமல் கிளியராக ஃபினிஷ் பண்ணிடணும். அப்போ தான் நிம்மதியாக உட்காரவே முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம ஹெல்த் வைஸ்லேயும் அதே மாதிரி தாங்க. நம்ம எப்போவுமே பார்த்திங்கன்னா கவனமாக இருக்கணும். நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஆசை தான். அது ஆண்கள், பெண்கள், வயசானவங்க, சின்ன குழந்தைங்க அப்படின்ட்டு எல்லாருக்குமே ஆசையாக தான் இருக்கும். நம்ம பார்க்க நல்லா இருக்கணும், நல்லா அழகாக இருக்கணும் அப்படின்ட்டு. அதுக்காக நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நாளைக்கு ஒரு ஃபங்க்ஷன் போகிறோமா, டக்குன்னு பியூட்டி பார்லருக்கு போயிட்டு ஒரு ஃபேஸ் பேக் ஃபேஷியல் பண்ணிட்டு வரோம். ஒரு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு இன்டர்வியூக்கு போகிறோமா, இல்லை வீட்லேயே இருக்கிறோமா, இல்லை ஒரு வேலைக்கு போகிறோமா, ஏதாச்சும் ஒரு மேக்கப் பண்ணுறோம் லைட்டாக. அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம பண்ணுறது தப்பு கிடையாது. பட் அதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு அரை மணி நேரம், ஒரு நாள், ரெண்டு நாள் இந்த மாதிரி தான் இருக்கும். நம்மளுக்கு லாங் லாஸ்டிங்காக இருக்காது. எப்படி அது டக்குன்னு பூசின உடனே க்ளோ கிடைக்குதோ அதே மாதிரி அது டக்குன்னு பார்த்திங்கன்னா ஒரு அரை மணி நேரத்தில், ஒரு மணி நேரத்தில் அதனுடைய பளபளப்பு போயிடும். நம்மளுக்கு லைஃப் லாங் இருக்கணும் அப்படின்னா நம்ம உணவு முறைகளுமே நம்மளுக்கு அது உதவி பண்ணும். நம்ம பழங்காலத்திலேயே நம்ம முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்ட்டு. ஆனால் அதுக்கு நம்ம ஆளுங்க சொல்கிற அர்த்தம் என்ன அப்படின்னா, ஒருத்தவங்க உள்ளுக்குள்ளே கெட்ட எண்ணம் பிடிச்சவங்களா இருந்தால், அவங்களுக்கு கெட்ட புத்தியாக இருந்தால் அவங்க முகம் அப்படி தான் இருக்கும் அப்படின்ட்டு சொல்லுவாங்க. பட் அது உண்மையோ பொய்யோ நான் ஒத்துக்க மாட்டேங்க. எனக்கு தெரிஞ்ச அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் அப்படின்னா நம்ம உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒரு பிரச்சனை இருக்குது, ஸ்டார்ட் ஆகுது, நம்ம உள்ளே இருக்க அந்த ஆர்கன்ஸ், உள்ளுறுப்புகள், நம்ம உள்ளே இருக்க பாடியில் ஏதாச்சும் ஒரு பிரச்சனை ஸ்டார்ட் ஆகிருக்கு, பிரச்சனை போய்கிட்டு இருக்கு, அதோடைய செயல்பாடுகள் ஃபங்க்ஷன் சரியாக இல்லை, அதனுடைய இயக்கம் சரியாக இல்லை அப்படின்னா அது டக்குன்னு நம்ம முகத்தில் நம்ம உடம்புல, நம்ம கை காலில், நம்மளுடைய முடியில் இதில் தாங்க அதனுடைய அறிகுறிகளை காட்டும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், முடி கொட்டுது டக்குன்னு ஒரு விலை உயர்ந்த ஷாம்பை வாங்கு, அப்புறம் பார்த்திங்கன்னா எண்ணெயை வாங்கு, கண்டிஷ்னரை வாங்கு, சீரமை வாங்கு அப்படின்ட்டு நம்ம அதுக்கு போகிறோம். ஆனால் நம்மளுக்கு ஏன் முடி கொட்டுது, நம்மளுக்கு ஏன் சொட்டை வருது, வழுக்க வருது அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிறது கிடையாது. அதுக்கு அது இதுன்ட்டு போட்டு இன்னும் கொஞ்சம் முடியை தான் போட்டு நம்ம கெடுத்து விடுறோம், நம்ம முகத்தை கெடுத்து விடுறோம். ஸோ நமக்கு உள்ளுக்குள்ளே ஏதாச்சும் ஒன்று பிரச்சனை வரும்போது தான் நம்மளுடைய உள்ளுறுப்புகள் வெளியே வந்து ஒரு சிம்ஸ்ட சிம்டம்ஸை காட்டி உஷாராக இரு பாரு அப்படின்ட்டு நம்மளுக்கு ஒரு அலாரம் மாதிரி அடித்து காமிக்குது. ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம், அதுக்கு மேக்கப்பை போட்டு பட்டி டிங்கரிங்லாம் பார்த்துட்ருக்கோம். அதுவும் பண்ண வேண்டியது தான். பட் உள்ளுக்குள்ளே என்ன பண்ணுது அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கான உணவு முறைகளை நம்ம எடுக்கணும். அப்படியே இல்லைன்னாலும் நம்ம டெய்லி பேசிஸில் நம்மளுக்கு தேவையானதை நம்ம எடுத்துக்கிட்டே இருந்தாலே நம்ம உடம்பு சரியான இயக்கத்தில் இருக்கும். அப்போ நம்ம வெளியில் இருக்க அந்த புறத்தின் அழ அழகும் பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்கும். ஸோ நம்மளுக்கு ஒரு உதாரணத்துக்கு பார்த்திங்கன்னா நம்ம உடம்பு ஹீட் ஆகுது அப்படின்னா கண்டிப்பாக நம்ம முகத்தில் பிம்பிள்ஸ் வரும், கட்டிகள் வரும், கண்ணில் கட்டி வரும், கண் பார்த்திங்கன்னா ரெட்டாக இருக்கும், அடிக்கடி எரிச்சிக்கிட்டே இருக்கும். அப்புறம் பார்த்திங்கன்னா தலைமுடி கொட்டும், நம்ம கையில் இல்லை முதுகில் அங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கட்டி வர மாதிரி இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம உடம்புல அப்போது உஷ்ணம் வந்திருக்கு அப்படின்ட்டு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு என்ன பண்ணோம், தலைக்கு எண்ணெய் வச்சு குளிக்கிறது, டெய்லியும் தலைக்கு எண்ணெய் தடவுறது, நம்ம தொப்புளுக்கு எண்ணெய் தடவுறது, வெந்தயம் சாப்பிட்றது, அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா கூலிங்காக ஏதாச்சும் சாப்பிட்றது, அந்த மாதிரி பண்ணணும். அப்போ அது பார்த்திங்கன்னா அமுங்கி போயிடும். அது உள்ளுக்குள்ளே சரியாயிடுச்சு அப்படின்னும் போது நம்ம வெளியில் இருக்க அந்த கட்டிகளுமே தானாக அடங்கி போயிடும். ஸோ இந்த மாதிரி தாங்க நம்ம ஃபேஸ் க்ளோவாக இருக்கணும், நம்ம ஸ்கின் ஷைனிங்காக இருக்கணும், நம்ம முடி வந்து பார்த்திங்கன்னா நல்லா பளபளன்னு இருக்கணும், அது நல்லா க்ரோ ஆகணும், அதுக்கடுத்து அது நல்லா அடர்த்தியாக இருக்கணும், நம்மளுக்கு வழுக்கையெல்லாம் இருந்தால் சரியாக போயிடணும், நம்மளுக்கு நரமுடி வரக்கூடாது, நல்லா கருமையாக இருக்கணும் அப்படின்னா இப்போ நான் ஒன்று எடுத்தேன் பார்த்திங்களா ஆம்லா, அந்த ஜூஸ் நம்ம எடுத்துக்கலாங்க. நம்ம டெய்லி பேசிஸில் ஒரு ஒரு ஆம்லாவை சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா அந்த ஆம்லா அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு துண்டு இஞ்சி, மஞ்சள் தூள் இதையெல்லாம் போட்டு நல்லா அரைச்சி அதை வந்து பார்த்திங்கன்னா வடிகட்டிட்டு அந்த ஜூஸை இந்த மாதிரி க்யூப் மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா, ஃப்ரீஸ் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா டெய்லியும் ஒன்று ஒன்று மார்னிங் எம்டி ஸ்டமக்கில் ஒரு தண்ணியை ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றி நம்ம கொஞ்சம் கூலிங் அடங்கின பின்னாடி அதை குடிச்சிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஸ்கின்னும் சரி நம்ம ஹேரும் சரி செம்மையாக ரிசல்ட்டு காட்டுங்க. பட் இதெல்லாம் பார்த்திங்கன்னா நம்முடைய மேக்கப் ப்ராடக்ட்ஸ் மாதிரி ஒரு நாளில் ஒரு அரை மணி நேரத்தில் ரிசல்ட்டு காட்டுமான்னா கண்டிப்பாக காட்டாது.
இதெல்லாம் பார்த்திங்கன்னா அதோடைய சத்துக்கள் நம்ம உடம்புல போயிட்டு அது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சத்துக்களை எல்லாம் உறிஞ்சு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எல்லா உறுப்புகளுக்குமே அது அனுப்பி அந்த உறுப்புகளும் அதை உறிஞ்சு அதுக்கப்புறம் அதனுடைய ரிசல்ட்டு காட்ட ரொம்ப நாள் ஆகும். பட் அந்த ரிசல்ட்டு லைஃப் லாங் லாங் லாஸ்டிங்காக இருக்கும். ஸோ நம்ம இதை வந்து பார்த்திங்கன்னா டெய்லியும் பண்ணலாம். அட்லீஸ்ட் நம்ம ஒரு பத்து நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு மறுபடியும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு மறுபடியும் ஃபாலோ பண்ணுறது, இந்த மாதிரி நமக்கு எப்பப்போ நம்ம கண்ணில் இந்த ஆம்லா கருவேப்பிலை இதெல்லாம் படுதோ அப்போல்லாம் நம்ம வாங்கிட்டு வந்து நம்ம இதை பண்ணாலே போதுங்க. நம்ம உடம்பும் சரி, நம்ம ஃபேஸும் சரி, நம்ம முடியும் சரி நல்லா இருக்கும். ஸோ நான் இப்போ பார்த்திங்கன்னா இப்போன்னு இல்லைங்க, நான் எப்போவுமே ஆம்லா வாங்கிட்டு வரேன் அப்படின்னா நான் டெய்லியும் சாப்பிட்டுப்பேன் வெறுமனே. ஆனால் ஹஸ்பண்டுக்குமே இப்போ கொடுக்கணும், ஏன்னா நமக்கும் வயசாகுதுல்ல. ஸோ எல்லாருக்குமே வயசாகும். ஸோ எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சிம்டம்ஸ், முடி நரைக்கிறது, முடி கொட்டுறது, ஃபேஸ் பார்த்திங்கன்னா அந்த பிம்பிள்ஸ் வர்றது, இதெல்லாம் வரும்ல. ஸோ நம்ம எல்லாருக்குமே கொடுக்கணும். நம்ம மட்டும் இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்க ஹஸ்பண்ட், குழந்தைங்களுக்குமே கொடுக்கலாம், தப்பு கிடையாது. பெண் பிள்ளைகளுக்கு கொடுங்க, முக்கியமாக எல்லாருக்குமே சாப்பிட்றது நல்லது. ஸோ நான் வந்து க்யூப் மாதிரி போட்டிருக்கேன். அப்படியே எங்கள் ஹஸ்பண்ட் கிட்ட கையில் கொடுத்து ஆம்லாவை சாப்பிடுங்கன்னா அவர் சாப்பிட மாட்டாருங்க. இந்த மாதிரி ஏதாச்சும் ஃபேன்சியாக ட்ரெண்டிங்காக பண்ணி கொடுத்தாதான் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா ஒரு கவனத்தை ஈர்க்குது. ஸோ அந்த மாதிரி தான் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.